இஸ்லாம் நமக்கு கற்பிக்கின்ற போதிக்கின்ற செயல்களை நாம் செய்வதை பார்த்து அவர்களே நம்மை உயர்த்தி பேசும் அளவுக்கு இந்த மார்க்கம் நமக்கு அழகான முறையிலே வழிகாட்டி இருக்கிறது. இன்னைக்கு உலகத்தில் எங்கேயோ ஏதோ ஒரு இடத்துல ஒரு இயற்கை பேரிடர் நடக்குது, இல்லை ஏதோ ஒரு அசம்பாவிதம் நடந்து விடுகிறது, இல்லை எங்கேயோ ஒரு இடத்தில் மக்களுக்கு உணவு தேவைப்படுது, ஏதோ ஒரு இடத்துல வெள்ளம் ஏற்பட்டு விடுகிறது என்று சொன்னால் அந்த இடங்களிலெல்லாம் முதலில் உதவிக்கரம் நீட்டக்கூடியது யார் என்று பார்த்தோமேயானால் அது இந்த இஸ்லாமிய சமூகத்தைச் சேர்ந்தவர்கள்தான். எந்த அளவுக்கு என்று சொன்னால் தன்னுடைய வேலையை விட்டு விடுவார்கள், தன்னுடைய குடும்பத்தை விட்டு விடுவார்கள், தன்னிடம் இருக்கும் எல்லா பணத்தையும் போட்டு அந்த மக்களுக்கு உதவி செய்து விட்டு வருவார்கள். அவர்கள்தான் முஸ்லிம்கள். இன்னும் ஒரு படிமையை மேலே பார்த்தோம் என்று சொன்னால் கொரோனா காலத்தில் நம்ம பார்த்திருப்போம், இது எல்லாத்திற்கும் அப்பாற்பட்டு அவர்கள் தன் உயிரை கூட துச்சமாக மதித்து தன் உயிரை கூட பொருட்படுத்தாமல் அந்த மனிதனுக்கு கிடைக்கக்கூடிய இறுதி மரியாதை, அந்த அடக்கம், அதை அவர்கள் எல்லா சமூகத்தினருக்கும் பாரபட்சம் பார்க்காமல் செய்தார்கள் என்று சொன்னால் அது மிகையாகாது. இந்த உலகம் அதற்கு சாட்சி. எப்படி கொரோனா என்ற ஒரு மிகப்பெரிய ஒரு சோதனை இந்த மக்களுக்கு வந்தது எப்படி எல்லோருக்கும் நினைவிருக்குமோ, அதே போல் அந்த நேரத்தில் உதவியாக நின்ற முஸ்லிம்களுடைய அந்த பங்களிப்பும் இறுதி வரையே நிலைத்திருக்கும். அப்படியாக அடையாளம் காட்டப்படுகிற முஸ்லிம்கள் எதற்காக இதெல்லாம் செய்கிறார்கள் என்று ஒரு கணம் நாம் சிந்தித்து பார்த்தோம் என்று சொன்னால், அவர்களுடைய நோக்கம் இந்த உலகத்திலே அவர்கள் பயனடைய வேண்டும், இதன் மூலமாக தனக்கு பேரும் புகழும் பொருளாதாரம் ஏதோ ஒரு வகையில் அடையலாம், அல்லது நம்முடைய செல்வாக்கு பெருக வேண்டும் என்ற எண்ணமெல்லாம் அவர்களுக்கு இருக்காது. அவர்களுடைய எண்ணம் எப்படி இருக்குன்னு சொன்னால், இதன் மூலமாக நாம் அல்லாஹ்விடத்தில் அவனுடைய கருணையையும் அவனது அன்பையும் அவனது பொருத்தத்தையும் எதிர்பார்த்து தான் இந்த மக்கள் அதையெல்லாம் செய்து கொண்டிருக்கிறார்கள். நம்ம ஹதீஸ்கள் எல்லாம் பார்க்க முடியுது, பலவிதமான ஹதீஸ்கள் ஒரு மனிதன் செய்யக்கூடிய நற்செயல் அது எதற்காக இருக்க வேண்டும் என்பதை வலியுறுத்தும்படியான பல ஹதீஸ்கள் இருக்குது. அந்த முஸ்லீம் செய்யும் பொழுது அவன் நம்ம சில ஹதீஸ்களை நம்ம சொல்லுவோம், அந்த ஹதீஸ்களெல்லாம் கேட்டோம்னு சொன்னால் நமக்கே இது போன்ற ஒரு ஏதோ ஒரு சந்தர்ப்பத்தில் பிறருக்கு உதவி செய்யும்படியான சந்தர்ப்பம் கிடைக்காதா என்று மனம் ஏங்கும் அளவுக்கு அந்த ஹதீஸ்களெல்லாம் இருக்கும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டுறாங்க, ஒரு உங்களுடைய சகோதரனுடைய ஒரு துன்பத்தை நீங்க நீக்கினீங்கன்னு சொன்னா, அந்த துன்பம் நீங்குவதற்கு நீங்க உதவியாக காரணமாக இருந்தீங்க அப்படின்னு சொன்னா அல்லாஹு தாலா உங்களுடைய துன்பத்தை போக்குறான். இன்னொரு ஹதீஸ்ல சொல்லி காட்டுறாங்க, பூமியில் உள்ளவர்களின் மீது நீங்க இரக்கம் காட்டினீர்கள் என்று சொன்னால் வானத்தில் உள்ள இறைவன் அல்லாஹு தாலா உங்களின் மீது இரக்கம் காட்டுவான். அண்டை வீட்டார் பசித்திருக்க தான் மட்டும் உண்பவர் ஒரு முஸ்லிமாக இருக்க முடியாது என்பதாக சொல்லி காட்டினார்கள் அருமை நாயகம் ரசூலை கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். எனவே அன்பிற்கினிய சகோதரர்களே, தாய்மார்களே, இந்த மார்க்கம் நமக்கு எதை போதிக்கிறது, எதை நோக்கி நம்மை நகர்த்துகிறது, நமக்கு ஆர்வம் காட்டுகிறது, ஆர்வம் ஊட்டுகிறது என்பதை நாம் கொஞ்சம் எண்ணி பார்க்க வேண்டும். சில நேரங்கள்ல நம்ம என்ன செஞ்சிடறோம், இந்த உழவு நம்முடைய பொருட்களை, நம்முடைய நேரங்களை, நம்முடைய உழைப்பை, நம்முடைய உயிரையும் கூட கொடுத்து செய்கின்ற சேவைகள், செய்கின்ற தொண்டுகள், உதவிகள் சில சமயங்கள் நமக்கு எந்த பயனையும் அளிக்காமல் கூட போய்விடுகிறது. ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டினாங்க ஒரு ஹதீஸ்ல, அவ்வலுமா யுக்லா அலைஹி யௌமல் கியாமா. அந்த ஹதீஸ் ஒரு மிக நீண்ட ஹதீஸு, அதை நாம் சுருக்கமாக பார்ப்போம். என்ன சொல்றாங்க அப்படின்னா, ஒரு மூன்று வகையான மனிதர்கள் நாளைக்கு மறுமையிலே அல்லாஹ் முன் கொண்டு வரப்படுவார்கள். அதுல முதலாவது நபர் யார் என்று சொன்னா, அவரு அல்லாஹுடைய பாதையில போரிட்டு ஷஹீதாக ஆனவர், தன்னுடைய உயிரை அல்லாஹுடைய பாதையில தியாகம் செய்தவர். அவருக்கு முன் அல்லாஹ் தஆலா அவர் செய்த அல்லாஹ் தஆலா அவருக்கு செய்திருந்த அனைத்து வகையான நிஅமத்துகளையும் அல்லாஹ் நினைவுபடுத்துவான். அவர் எல்லாவற்றையும் ஒப்புக்கொள்வார். பிறகு அல்லாஹ் கேட்பான், உனக்கு நான் இவ்வளோ நிஅமத்துகளை செஞ்சனே, அதை வைத்து நீ எனக்காக என்ன செஞ்ச என்று கேட்கும் பொழுது அவர் சொல்வார், யா அல்லாஹ், நான் உன்னுடைய பாதையில போரிட்டு என்னுடைய உயிரே உனக்காக கொடுத்திருக்கிறேன் என்று அவர் சொல்வார். அதற்கு அல்லாஹ் தஆலா சொல்லுவான், இல்லை, நீ பொய் சொல்கிறாய், நீ செய்தது, நீ போரிட்டது, நீ கொல்லப்பட்டதெல்லாம் மக்கள் உன்னை வீரன் என்று புகழ வேண்டும், உன்னை மக்கள் துதிபாட வேண்டும் என்பதற்காகத்தான் நீ அதை செய்தாய், மாறாக நீ எனக்காக செய்யப்படவில்லை, எனக்காக செய்யவில்லை என்று சொல்லி அவரை இழுத்து நரகில் வீசப்படும். அதே போல இன்னொரு மனிதரை கொண்டு வரப்படும். அவர் யாருன்னு சொன்னா மார்க்கத்தை கற்றறிந்தவர். அவரிடம் அவருக்கு அல்லாஹ் தஆலா செய்த நிஅமத்துகளை எல்லாம் அல்லாஹ் நினைவு கூறுவான், அவருக்கு நினைவுபடுத்துவான், அவர் அனைத்தையும் ஒப்புக்கொள்வார். பிறகு அவரிடமும் கேட்பான், உனக்காக நான் செய்த நிஅமத்துகள், அருள்களிலிருந்து, பாக்கியங்களிலிருந்து நீ எனக்காக என்ன செய்தாய் என்று கேட்கும் பொழுது அவர் சொல்வார், யா அல்லாஹ், நான் உனக்காக உன்னுடைய மார்க்கத்தை நான் எடுத்து சொன்னேன் என்று அவர் சொல்லும் பொழுது அதற்கு அல்லாஹு தாலா கதபுத்த, நீ பொய் சொல்கிறாய், நீ எனக்காக செய்யவில்லை, மக்கள் உன்னை அறிஞர் என்று பேச வேண்டும், மக்கள் உன்னை காரி ஓதக்கூடியவர் நல்லா ஓதுறாரு அப்படிங்கிற அவங்க உன்னை புகழ வேண்டும் என்பதற்காக தான் நீ செஞ்சா, மாறாக நீ எனக்காக செய்யல. எனவே அவரையும் முகக்குப்பற இழுத்து நரகில் வீசப்படும். மூன்றாவது நபரும் அல்லாஹ்வின் முன் கொண்டு வந்து நிறுத்தப்படுவார். அவரிடமும் அல்லாஹு தாலா அவருக்கு செய்த அந்த செல்வங்கள், அவருக்கு கொடுத்த பாக்கியங்களை எல்லாம் அல்லாஹ் நினைவு கூறுவான். அவர் யாருன்னு சொன்னா மிகப்பெரிய செல்வந்தராக இருந்திருப்பார். அவரிடமும் அல்லாஹ் அந்த பாக்கியங்களின் மூலமாக உனக்கு நான் செய்த அருள்கள் இருந்து நீ என்ன திருப்பி அல்லாஹுக்காக செய்தாய் என்று கேட்கும் பொழுது, யா அல்லாஹ், என்னுடைய செல்வங்கள் அனைத்தையும் நான் உன்னுடைய பாதையில தான் செலவு செஞ்சேன் என்று அவர் சொல்வார். அதற்கு அல்லாஹு தாலா, நீ பொய் சொல்றா, உன்னை மக்கள் வள்ளல் என்று சொல்ல வேண்டும், பெரிய கொடை வள்ளல் இவர் என்பதாக சொல்ல வேண்டும் என்பதற்காகத்தான் நீ செஞ்சாய் தவிர நீ எனக்காக செய்யல என்று சொல்லி அல்லாஹு தாலா அவரையும் முகம் குப்பர இழுத்து நரகில் வீசப்படும். எனவே அன்பிற்கினிய சகோதரர்களே, தாய்மார்களே, நாம் ஒரு விஷயத்தை நன்றாக விளங்கிக் கொள்ள வேண்டும். இந்த உலகத்துல நாம் செய்கிற எந்த நற்செயலாக இருந்தாலும் சரி, அது நம்முடைய சொல்லோ செயலோ இல்லை அது நம் பிறர் மீது கொண்டுள்ள நல் எண்ணமோ எதுவாக இருந்தாலும் அதை நாம் அல்லாஹுக்காக வேண்டி செய்தால் மட்டுமே நாளைக்கு அதற்கான கூலி நமக்காக கொடுக்கப்படும். அல்லாஹு தஆலா குர்ஆன்ல சொல்லி காட்டுறான் எந்த அமல்கள் ஒப்புக்கொள்ளப்படும் என்று. وَمَنْ كَانَ يَرْجُو لِقَاءَ رَبِّهِ فَلْيَعْمَلْ عَمَلًا صَالِحًا وَلَا يُشْرِكْ بِعِبَادَةِ رَبِّهِ أَحَدًا. யார் அல்லாஹ்வுடைய சந்திப்பை, அல்லாஹ்வை நாளைக்கு சந்திக்க இருக்கிறோம், அல்லாஹ்வின் முன்னம் கொண்டு நிறுத்தப்படுவோம் என்று யாருக்கெல்லாம் நம்பிக்கை ஆதரவு இருக்கிறதோ அவர் நல்லமல் செய்யட்டும். அந்த நல்லமல்ல அவர் அல்லாஹுக்காக, அல்லாஹுக்கு யாரையும் இணை வைக்காமல் இருக்கட்டும் என்பதாக அல்லாஹ் சொல்லி காட்டுறான். இப்ப இந்த நல்ல அமல்ல நம்ம எப்படி இணை வைக்கிறோம் அப்படின்னு சொன்னா, நாம செய்கிற அந்த அமலின் மூலமாக மக்களிடமிருந்து பயனை, யாருக்காக நம்ம செய்யறோமோ அவர்கிட்ட இருந்து ஒரு பயனை நம்ம எதிர்பார்க்கிறது. இப்போ நம்ம ஒருத்தருக்கு உதவி செய்யணும் அப்படின்னு சொன்னா நம்மகிட்ட ஒரு பார்வை இருக்குது, நாம உதவி செய்யக்கூடிய நபர் அவருக்கென்று சில தகுதிகள் இருக்க வேண்டும் என்று நாம் எண்ணிக்கொள்கிறோம். எப்படின்னு சொன்னா, நாம நம்மள்ட்டேருந்து உதவி பெறவரே நாளைக்கு நமக்கு அவர் மூலியமாக ஏதாவது காரியம் ஆகுமா, திருப்பி அவர் நமக்கு ஒரு உதவி செய்வாரா என்று பார்ப்போம்.
நம்மள்ட்டேருந்து உதவி பெய்ய பெறக்கூடிய நபர் பொருளாதாரத்திலோ செல்வாக்கிலோ நமக்கு இணையாக அல்லது நம்மை விட ஒரு படி உயர்ந்தவராக இருக்க வேண்டும் என்பதாக நினைப்போம். நம்மை விட தாழ்ந்த, நம்மை விட பின்தங்கி இருக்கக்கூடிய ஒருத்தருக்கு நாம் ஏதோ கடமைக்கு சில இது செய்வோமே தவிர மனமும் வந்து அவருடைய தேவையை நிறைவேறும் அளவுக்கு நாம் செய்யறதில்லை. அவர் ஒரு சாப்பாடு சாப்பிடணும் அப்படின்னு சொல்லி நம்மள்ட்ட கேட்டால் நம்ம ஒரு டீ குடிக்கிற அளவுக்கு கூட ஒரு காசு கொடுக்கறதில்ல. இதே வந்து ஒரு ச பொருளாதாரத்தில் இருக்கிறவங்க நமக்கு சமநிலையிலேயோ அல்லது நம்முடைய உயர்ந்த நிலையிலோ இருக்கிறவங்க வந்தாங்க அப்படின்னு சொன்னால் அவர்களுக்கு தடால் புடலாக விருந்து ஏற்பாடுகள் எல்லாம் செய்யப்படும். அவை அனைத்தும் இறுதியில் ஃப்ரிட்ஜில் வச்சு ஒரு வாரத்துக்கு நம்மளே தான் சாப்பிடுவோம். ஆனால் உண்மையிலேயே நம்முடைய உதவி யாருக்கு நம்ம செய்யணும், நம்முடைய அதுக்கு என்ன அளவுகோல் அப்படின்னு சொன்னால் யாருக்கு உதவி தேவையோ அவங்களுக்கு தான் நம்ம செய்யணும். நம்மள்ட்ட இருந்து உதவி பெய்யக்கூடியவர்கள் அவர்களுடைய தகுதி என்னவாக இருக்க வேண்டும் என்று சொன்னால் யாருக்கு உதவி தேவை, யாருக்கு அந்த நீட் இருக்குன்னு நம்ம பார்க்கணும், அவங்களுக்கு தான் அந்த உதவி செய்யணும். அப்படி செய்யும் போது தான் அதுக்கான பலன், அதற்கான நன்மை நமக்கு கிடைக்கும். அந்த செய்யக்கூடிய செயலையும் நம்ம யாருக்காக செய்யணும் அப்படின்னு சொன்னா எந்த விதமான பிரதி பலனையும் எதிர்பார்க்காமல் அவருக்காக நம்ம செய்யணும். மாறாக நம்ம அல்லாஹ் இருக்கிறானே எப்படிப்பட்டவன்னு சொன்னா நம்ம இந்த நீயத்துல இஹ்லாஸான நீயத்துல நம்ம அல்லாஹுக்காக செய்யும் பொழுது நாளைக்கு நமக்கு ஒரு இன்னல் இடைஞ்சல் ஒரு சிரமம் ஏற்படும் பொழுது அல்லாஹு தாலா உதவி செய்வான். எப்படி செய்வான்னு கேட்டா அவரை கொண்டு நேரடியாக செஞ்சிட முடியாது. மாறாக யாரோ ஒருவருடைய உள்ளத்திலே ஒரு நல்ல எண்ணத்தை போட்டு அவரின் மூலமாக நமக்கு உதவி செய்வான். இல்லையா அல்லாஹு தாலா ஒரு மலக்கை அனுப்பி கூட நேரடியாக நமக்கு உதவி செய்வான். குர்ஆன்ல சொல்லி காட்டுறான், வயுர்சிலு அலைக்கும் ஹஃபலா, பாதுகாக்கக்கூடிய மலக்கை நம்ம உங்களுக்கு அனுப்புறோம்னு சொல்லி காட்டுறான். அப்போ நம்முடைய உதவிகள் எப்படி இருக்கணும் அப்படின்னு சொன்னா அது யாருக்கு தேவை இருக்குதோ சரியாக அவருக்கு கொண்டு போய் சேரணும். இப்படி நம்ம இஹ்லாஸான நியத்துல செய்யும் போது தான் திருப்பி அல்லாஹ் தாலா நமக்கான கூலியை இந்த உலகத்திலையும் கொடுப்பான், நாளைக்கு மறுமையிலையும் கொடுப்பான். இதே நம்ம உலக லாபத்திற்காக மட்டும், உலகத்தினுடைய தேவைக்காக மட்டும் நம்ம செஞ்சோம் அப்படின்னு சொன்னா அல்லாஹ் தாலா அதை பத்தியும் குர்ஆன்ல சொல்லியிருக்கிறான், மன் கான யுரீதுல் ஹயாத்தத் துன்யா வஸீனத்தஹா நுவஃபி இலைஹிம் அஅமாலஹும் ஃபீஹா வஹும் ஃபீஹா லா யுப்கஸூன். இந்த ஆயத்தினுடைய கருத்து என்ன அப்படின்னு சொன்னா, யார் இந்த உலகத்தை நாடுறாங்களோ அதனுடைய கூலியை, அவங்க செஞ்சதுக்கான அந்த அமல்களுடைய கூலியை அல்லாஹ் தாலா நிரப்பமாக இந்த உலகத்துல கொடுத்துட்றான். அதுல எந்த விதமான குறைபாடையும் அவன் செய்யறதில்லை. மாறாக உலாயிகல்லதீன லைஸ லஹும் ஃபில் ஆখিரதி இல்லன் நார், மாறாக அவங்களுக்கு மறுமையில எந்த விதமான பங்குமே கிடைக்காது, எந்த விதமான நன்மையும் கிடைக்காது, மாறாக அவங்களுக்கு நரகம்தான் கிடைக்கும் என்பதாக அல்லாஹ் சொல்லி காட்டுறான். இது சம்பந்தமான ஹதீஸை தான் நம்ம முன்னாடி கூட பார்த்தோம். அல்லாஹ் அல்லாத ஒரு இதுக்காக நாம் ஒரு அமல்களை செய்கிறோம், ஒரு நல்ல காரியத்தை செய்கிறோம் அப்படின்னு சொன்னால் அது நமக்கு நன்மையாக இருக்காது, மாறாக அது நமக்கு நாளைக்கு மறுமையில் நமக்கு எதிராக அமைந்துவிடும் என்பதை நாம் அஞ்சு கொள்ள வேண்டும். நம்ம செய்கிற இந்த நல்ல காரியம் இருக்குதே, இது இன்னொரு ஹதீஸில் நம்ம பார்க்க முடியும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டுறாங்க, ஒரு மூ மூன்று நபர்கள் என்ன செய்கிறாங்க, ஒரு பயணமாக செல்றாங்க. செல்லும் பொழுது ஓய்வு எடுக்க வேண்டிய தேவை ஏற்படுகிறது. அவங்க ஒரு குகையில போய் ஓய்வு எடுக்கிறாங்க. எழுந்து பார்க்கும் பொழுது மலையிலிருந்து உருண்டு வந்த ஒரு பாறை அந்த குகையின் வாயிலை அடைத்து விடுகிறது. அவர்கள் எழுந்து பதட்டத்தோடு பார்க்கறாங்க, என் செய்வது அறியாது திணறுகிறார்கள். உடனே அவங்களுக்குள்ள பேசிக்கிறாங்க, நம்ம எப்படி இதுலேருந்து வெளியேறது என்று. அப்பதான் அவங்களுக்குள்ள பேசி ஒரு முடிவுக்கு வர்றாங்க, நம்ம செஞ்ச நல்ல அமலை சொல்லி அல்லாட்ட சொல்லி நம்ம உதவி கேட்போம், நிச்சயமாக அல்லாஹ் நமக்கு உதவி செய்வான்னு சொல்லி அவங்க துவா செய்ய ஆரம்பிக்கிறாங்க. அதுல முதலாம் அவர் எப்படி துவா செய்யறாரு, யா அல்லாஹ், என்னுடைய தாய் தந்தையருக்கு நான் உணவளிக்காமல் பால் புகட்டாமல் என்னுடைய பிள்ளைகளுக்கும் என்னுடைய மனைவிக்கும் வீட்டில் இருக்கக்கூடிய அடிமைக்கும் நான் உணவு கொடுப்பதில்லை, பால் புகட்டுவதில்லை. இப்படித்தான் ஒரு நாள் நான் வெளியூருக்கு ஒரு வெகு தொலைக்கு நான் சென்று திரும்பும் பொழுது நேரமாகிவிட்டது, மாலை நேரம் முடிந்து விட்டது, எனது பெற்றோர்கள் உறங்கிவிட்டார்கள். எனவே அவருடைய தலைமாட்டில் நான் நின்னேன். எது வரைக்கும் அப்படின்னு சொன்னால் அந்த பாலை கையில் ஏந்திக்கிட்டு அவங்க முழிச்சாங்கன்னா அவங்களுக்கு கொடுக்கலாம் என்பதற்காக நான் நிற்கிறேன். அதே நேரத்தில் என்னுடைய தா என்னுடைய குழந்தைகளுக்கோ என்னுடைய மனைவிக்கோ நான் கொடுக்கல, அவர்கள் பட்னியாக இருந்தாங்க. என்னுடைய தாய் தந்தை முதல்ல குடிக்கணும், என்னுடைய பெற்றோர்கள் குடிக்கணும் என்பதற்காக நான் அவங்க தலைமாட்டிலே காத்திருந்தேன். அது பொழுதும் விடிஞ்சிருச்சு. கடைசியில் அவங்க பொழுது விடிஞ்சதுக்கு அப்புறம் தான் எந்திரிச்சாங்க. அப்போ நான் அதை அவங்கள்ட்ட கொடுத்தேன். அந்த முதல் நாள் கறந்து வைத்திருந்த அந்த பாலைத்தான் அவர்கள் பருகினார்கள். யா அல்லாஹ், இந்த காரியத்தை நான் உனக்காக செஞ்சேன்னு சொன்னா செஞ்சிருந்தா நீ இந்த இக்கட்டான நிலைமையிலிருந்து எங்களை பாதுகாத்துரு என்று அவர் துவா செய்கிறார். உடனே அந்த குகையை அடைத்திருந்த அந்த பாறை சிறிது அகல்கிறது. அகன்றதும் அவர்கள் வெளியேறும் அளவுக்கு அது முழுமையாக அகரவில்லை. எனவே இரண்டாம் அவர் அவர் துவா செய்கிறாரு, யா அல்லாஹ், என்னுடைய சிறிய தந்தையின் மகள் ஒருவர் இருந்தார். அவர் எனக்கு மிகவும் விருப்பமானவராகத்தான் இருந்தார். நான் அவரை அடைய நினைத்தும் அது என்னால் முடியவில்லை, அவர் மறுத்து விட்டார். ஒரு நாள் அவர் பொருளாதார தேவையாக என்னிடம் வந்தார். அப்பொழுது ஒரு நிபந்தனையோடு நான் அவருக்கு அந்த காசை கொடுத்தேன். என்ன நிபந்தனைனா, என்னை நீ தனியாக சந்திக்கணும்னு.
அப்ப அந்த பெண் வேறு வழி இல்லாமல் அவள் நிர்பந்தமாக அதை ஒப்புக்கொண்டால் அவளுக்கு நூத்தி இருபது தங்க நாணயங்களை நான் கொடுத்தேன். இறுதியாக என்னுடைய ஆசையை நான் தீர்த்து கொள்ளும் நேரத்தில் அவள் அல்லாஹை பயந்து கொள் என்ற அவள் சொல்லும் பொழுது, யா அல்லாஹ், நான் அந்த தீய காரியத்தில் நான் விலகிட்டேன். அதே நேரத்தில் அந்த பெண் எனக்கு விருப்பமாக இருந்து விலகிட்டேன், அந்த கொடுத்த காசை கூட நான் திருப்பி கேட்கல. யா அல்லாஹ், இதை நான் உனக்காக செஞ்சிருந்தேன்னு சொன்னா நீ இந்த பாறையை அகற்றிவிடு என்று அவர் துவா செய்கிறார். மீண்டும் அந்த பாறை என்ன செய்து கொஞ்சம் அகல்கிறது, அல்லாஹ் அகற்றி விடுகிறான். மூன்றாம் நபர் வர்றாரு, அவர் துவா செய்கிறாரு, யா அல்லாஹ், என்கிட்ட சில பணியாட்கள்லாம் இருக்கிறாங்க, வேலை செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க, அதுல எப்போதும் நான் டெய்லி அவர்களுடைய கூலியை நான் சரியாக கொடுத்துருவேன். ஒரு நாள் ஒருவர் தன்னுடைய கூலியை வாங்காமலே போயிட்டாரு. சரி, அந்த கூலியை நான் என்னுடைய வியாபாரத்துல அதை போட்டு அது பலவிதமாக பெருகிருச்சு, பல மடங்காக பெருகிருச்சு. எந்த அளவுக்குன்னு சொன்னா ஆடு மாடு ஒட்டகம் அப்படின்னு சொல்லிட்டு அது ரொம்ப அதிகமாக பெருகிருச்சு. அந்த மனிதர் திடீர்னு ஒரு நாள் வந்தாரு, வந்து, ஓ அல்லாஹ்வுடைய அடியாரே, என்னுடைய கூலியை எனக்கு திருப்பி கொடு என்று அவர் கேட்கிறாரு. அதற்கு அந்த மனிதர் சொல்றாரு, அதான் நான் சொன்னேன், இது எல்லாமே உன்னோட்டு தான், இங்க இருக்கிற ஆடு மாடு ஒட்டகம் எல்லாமே அடிமைகள் எல்லாம் உன்னோடு தான், நீ எடுத்துட்டு போன்னு சொல்லும் பொழுது, என்னப்பா உன்ட்ட நான் என்னுடைய கூலியை கேட்டா நீ என்னை வந்து கேலி செய்யறியா, என்னோட கூலியை கூட நான் போயிட்டு இருக்கேன் என்று அவர் சொல்றாரு. உண்மையிலேயே அல்லாஹின் மீது ஆணையாக இது அனைத்தும் உன்னுடையதுதான் என்று அவர் சொல்றாரு. உடனே அவர் எல்லாத்தையும் எடுத்துட்டு போயிட்டாரு, எதையுமே விட்டு வைக்கல. யா அல்லாஹ், இந்த காரியத்தை நான் உனக்காக செஞ்சேன் அப்படின்னு சொல்லி இருந்தா, நீ உனக்காக செஞ்சேன்னு நீ நினைச்சீன்னா எங்களை இதுல இருந்து காப்பாற்றி விடு என்பதாக அவர் துவா செய்கிறாரு. இறுதியாக அந்த பாறை முழுமையாக விலகி விடுகிறது. இந்த சம்பவங்கள் எல்லாம் நம்ம அடிக்கடி கேள்விப்பட்டிருப்போம். ஆனா இதெல்லாம் நமக்கு எதை காட்டுகிறது என்று சொன்னா, நாம ஒரு அமல் செய்யும் பொழுது, ஒரு நல்ல காரியம் செய்யும் பொழுது, அது சிறுசோ பெருசோ மறைமுகமாகவோ பகிரங்கமாகவோ எப்படி செய்தாலும் அதை நாம் அல்லாஹுக்காக மட்டும் செய்தோம் என்று சொன்னா, அல்லாஹ் அதன் காரணமாக, அந்த பரக்கத்தின் காரணமாக அல்லாஹ் நம்முடைய சிரமங்களிலிருந்து இந்த உலகத்திலேயே நம்மளை பாதுகாப்பான். நம்மளுடைய துவாவை அல்லாஹ் கபூல் செஞ்சுக்கிடுவான். நம்மள்ட்ட சொல்லி கேட்கறதுக்காக கூட நம்மள்ட்ட சில அமல்கள் இருக்கணும் என்பதாக நம்ம விளங்கி கொள்ளணும். எனவே கண்ணியமான சகோதரர்களே, இஹ்லாஸ் என்பது அது நம்மை இந்த நல்ல காரியங்கள் செய்வதிலிருந்து நமக்கு தொய்வை ஏற்படுத்தி விடாது. யார் ஒருவர் உலகத்தை நாடி செய்கிறாரோ அவருக்கு நாளைக்கு இப்போ உதாரணமாக குடும்பத்தில் யாரோ ஒருவருக்கு ஒரு உதவி செஞ்சிருப்போம்.
ஒரு சின்ன பிரச்சனை வரும் பொழுது நம்ம சொல்லி காட்டுவோம், நான் அவருக்காக எவ்வளோ செஞ்சேன் பாரு, கொஞ்சம் கூட நன்றி இல்லாமல் நடந்துக்கிறாங்க, இதெல்லாம் நான் இனிமேல் செய்யக்கூடாது அப்படின்லாம் நினைப்போம். நம்ம ஒரு பொருளாதார உதவி செஞ்சிருப்போம், அதை சொல்லி காட்டுவோம். என்ன ஆகும் அப்படின்னு சொன்னா அல்லாஹ் குர்ஆன்ல சொல்ற மாதிரி லா துப்திலு சதகாத்திக்கும் பில் மன்னி வல் அதா, நம்ம செய்யற அந்த சதக்காலாம் எப்படின்னா நன்மையான காரியங்கள் சொல்லி காட்டணும்னு சொன்னா அதுக்கான கூலி இல்லாம போயிடும். அப்போ நம்ம உலகத்திற்காகவோ அந்த மனிதர்களுக்காகவோ இல்லை ஊர் உறவுக்காகவோ நம்ம செஞ்சேன்னு சொன்னா நம்முடைய மனசுல இது மாதிரி எண்ணங்கள்லாம் ஏற்படும். நம்ம அல்லாஹ்வுக்காக தான் அப்படின்ற எண்ணத்துல செஞ்சோம் அப்படின்னு சொன்னா அவங்க என்னதான் திருப்பி நமக்கு செஞ்சாலும் கூலி தர போறது அல்லாஹ், நம்ம இவங்களுக்கு இவங்களுக்காக செய்யலைங்கிற எண்ணம் நமக்கு இருந்துச்சு அப்படின்னு சொன்னா அதன் மூலியமாக நமக்கு எந்த விதமான தாக்கமும் ஏற்படாது. நம்முடைய நல்ல அமல்கள்ல நாம் தொடர்ந்து இருந்துகிட்டே இருப்போம். ஹதீஸ்ல வருது, ஒருத்தர் என்ன செய்யறாரு, நான் இன்னைக்கு சதகா செய்வேன் அப்படின்னு சொல்லி முடிவு செய்யறாரு. முடிவு செஞ்சுட்டு நைட்ல யாருக்கும் தெரியாம இரவு நேரங்களில் வெளியில் சென்று சதகா செய்யறாரு. தொடர்ச்சியாக மூன்று நாள் செய்யறாரு. அதுல முதல் நாள் அவர் செய்யும் பொழுது, ஆனா அவருடைய நியத்து ஒரு நாள் செய்யறது தான். போய் சதக்கா செய்யும் போது ஒரு திருடருக்கு என்ன செஞ்சிடறாரு, சதக்கா செஞ்சிடறாரு. மறுநாள் காலையில மக்கள்லாம் பேசிக்கிறாங்க, இந்த மாதிரி ஒரு திருடர் வந்து சதக்கா செய்யப்பட்டிருக்கிறாரு, தர்மம் செய்யப்பட்டிருக்கிறாரு என்று. உடனே அந்த கொடுத்த நபர், அல்ஹம்துலில்லா, யா அல்லாஹ், இந்த திருடருக்கு போய் சேர்ந்ததுல புகழ் உனக்கே எல்லா புகழும் என்று சொல்லிவிட்டு நான் இன்னைக்கும் சதக்கா செய்வேன் என்று மறுநாளும் சதக்கா செய்கிறாரு. அது ஒரு விபச்சாரியின் கையில கொண்டு போய் அந்த சதக்காவை கொடுத்துறாரு. மறுநாள் காலையில இதுவும் பேசப்படுது, மக்கள் பேசிக்கொள்றாங்க, இந்த மாதிரி இந்த பெண்ணுக்கு சதக்கா செய்யப்பட்டிருக்கு என்று. அவர் அதே மாதிரி அல்லாஹ்வை புகழ்றாரு, அல்ஹம்துலில்லா, அவங்களுக்கு சதக்கா போய் சேர்ந்ததுல உனக்கு தான் எல்லா புகழும் என்று. மூன்றாவது நாளும் அவர் சதக்கா செய்யறதுக்காக போறாரு. அது ஒரு வசதியான ஒரு நபர், எப்படி ஒரு பணக்காரருக்கு போய் சதக்கா செஞ்சிடறாரு. சதக்கா செஞ்சுட்டா மறுநாள் காலையில் இதுவும் மக்களுக்கு மத்தியில ரொம்ப பிரபலமாக பேசப்படுது. அவரு அல்லாஹ்வை புகழ்ந்துட்டு, யா அல்லாஹ் உனக்கே புகழ் அனைத்தும் என்று சொல்லிட்டு அவர் இருக்கிறாரு. அல்லாஹ் தஆலா அவருக்கு கனவுல காட்டுறான், உங்களுடைய சதக்காக்கள் ஒப்புக்கொள்ளப்பட்டு விட்டது. என்ன காரணம் அப்படின்னு சொன்னா இஹ்லாஸ். அவரு மன தூய்மையோடு அதை செஞ்சாரு. அது சரியான இடத்துக்கு போய் சேரலைன்னாலும் அந்த சதக்கா என்ன செஞ்சிடும், கூடிரும். நம்ம என்ன செய்யறோம், நம்மள்ட்ட யாராவது ஒருத்தவங்க ஒரு தேவைன்னு வந்தாங்க அப்படின்னு சொன்னா அவர்களுடைய நீள ஆழ அகலம் எல்லாத்தையும் நம்ம பார்க்குறோம், அவருடைய டீட்டெயிலை கேட்குறோம், எல்லாம் செய்கிறோம். என்ன நமக்கு சொல்லப்பட்டிருக்கு அப்படின்னா, வந்து கேட்டாங்களா உங்களால முடிஞ்சா கொடுங்க, இல்லையா விட்டுறணும். மாறாக அவரை போட்டு நம்ம தொந்தரவு செய்யற விதமாக எதுவும் நம்ம செஞ்சிடக்கூடாது. இந்த ஹதீஸ்ல நமக்கு என்ன புரியுது அப்படின்னு சொன்னா, நாம செய்யக்கூடிய சதக்கா, நம்ம செய்யக்கூடிய ஏதோ ஒரு உதவி, அது பிறருக்கு போய் சேர்ந்ததுக்கு அப்புறம் அது சரியாக இருக்குதோ இல்லையோ, அந்த மனிதர்கள் சரியாக தவறானவர்களாக இருந்தாலும் சரி, நம்முடைய அமல் அது அல்லாஹ் ஒப்புக்கொள்வான். எது வரைக்கும் அப்படின்னு சொன்னா, நம்ம சொல்லி காட்டாம நம்ம மக்களுக்காக நம்முடைய பேருக்காகவும் புகழுக்காகவும் செய்யாம இருக்கிற வரைக்கும் அந்த சதக்கா ஏற்றுக்கொள்ளப்படும்.
அல்லாஹ் தாலா அவருடைய கனவுல சொல்லி காட்டுறான், இந்த திருடருக்கு உதவி செய்யப்பட்டது, சதக்கா கொடுக்கப்பட்டது எதற்காக அப்படின்னு சொன்னா, அவர் தன்னுடைய திருட்டு தொழிலிருந்து அவர் வெட்கப்பட்டு விலகிவிட வேண்டும், தௌபா செஞ்சிடணும் அப்படின்னு அவர் உணரணும் என்பதற்காகத்தான். அந்த விபச்சாரிக்கு எதற்காக அந்த சதக்கா பொருள் கொண்டு போய் சேர்க்கப்பட்டுச்சு அப்படின்னு சொன்னா, அல்லாஹ் தாலா நமக்கு இந்த தீய காரியங்கள் செய்யாமலேயே நமக்கான தேவையை அல்லாஹ் தாலா பொருளாதாரத்தை கொடுத்துட்றானே, நம்ம இதை செய்யக்கூடாது, இதிலேருந்து நம்ம விலகிறணுன்ற படிப்பினை அவங்க பெற வேண்டும் என்பதற்காகத்தான் அவங்களுக்கு சதக்கா கொடுக்கப்பட்டுச்சு. அதே போல அந்த செல்வந்தருக்கு ஏன் அந்த சதக்கா கொடுக்கப்பட்டுச்சுன்னு சொன்னா, அல்லாஹ்வின் அடியார்கள் யாருக்கும் தெரியாம எப்படியெல்லாம் சதக்கா செய்கிறாங்க, அல்லாஹ்வுடைய பாதையில செலவு செய்கிறாங்க, நாம நம்மளும் நம்முடைய பொருளாதாரத்திலிருந்து அல்லாஹ்வுடைய பாதையில் அதிகமாக செலவு செய்யணும் என்ற படிப்பினை பெற வேண்டும் என்பதற்காக அவருக்கு சதக்கா கொடுக்கப்பட்டுச்சு என்பதாக அல்லாஹ் அவருக்கு கனவுல காட்டுறான். எனவே அன்பானவர்களே, நாம் செய்யக்கூடிய அமல்கள் சிறுசோ பெருசோ அதை நாம் முழுமையாக அல்லாஹுக்காக வேண்டி மட்டும் நம்ம செஞ்சோன்னு சொன்னால் நம்ம பாதுகாப்பாக இருக்கலாம், அல்லாஹுடைய உதவியை பெறலாம், அல்லாஹுடையத்தில் மிகப்பெரிய அந்தஸ்தை நாளைக்கு பெற முடியும். இன்ஷா அல்லாஹ் அல்லாஹு தாலா எதை கேட்டோமோ எதை பேசினோமோ அதன்படி அமல் செய்வதற்கு அல்லாஹு தாலா பாக்கியத்தை வழங்குவானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.